வாழ்க நாதன் வாழ்க பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கறத பத்தி பார்ப்போம் முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது இதை திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம் இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லுவாங்க இதில் வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன அதற்குண்டான கலர் என்ன அதுக்கு உண்டான நவரத்தினங்கள் என்ன அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் உண்டான கோவில் என்ன அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரியுமா சொல்றோங்க என்ன அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இப்ப மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் அப்ப சிம்ம ராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும் சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க அந்த கோவிலுக்கு போறது சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம்தாங்க அதே மாதிரி குபேர சம குடும்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம் அப்ப பணவர் உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க அதே மாதிரி பணம் சம்பாதிக்க கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தனங்கள் வந்துட்டே இருக்கு சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க அதே மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம் நம்ம ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க என்னால பண்ண முடியல நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க அதே மாதிரி அப்பா சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் ஜோதிடர்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசி பார்ப்போம் துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய எல்லாம் என்ன துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கற அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கும்பமா வருதுங்க வருது சனி பகவானோட வீடு அப்ப சனி பகவானுக்குரிய விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் சனி பகவானுக்குரிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூ பிளாக்குங்க இதுல வந்து பிளாக் கொஞ்சம் அக்ரெசிவான கலர்னால நம்ம வந்து வந்துட்டு ப்ளூ கலர் நீங்க அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க அது மட்டும் இல்லாம சனி உண்டான உலோகம் அப்படின்னா இரும்புங்க இரும்பாலான பாத்திரங்களை வந்து போட்டுக்கிறது அது மட்டும் இல்லாம இரும்புல பாருங்க ஒரு வளையம் மாதிரி இருக்கும் ஒரு மோதிரம் மாதிரி இருக்கும் அதையும் நம்ம வந்து மோதிர விரல்ல அணிஞ்சிக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க அது மட்டும் இல்லாம இதுக்கான நவரத்தன கல் அப்படின்னு பார்த்தோம் நாங்க நீலக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இங்கிலீஷ்ல வந்து இதுக்கு பேரு ப்ளூ சஃபைருங்க இந்த ப்ளூ சஃபைரை வந்து உங்களோட ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கிற பட்சத்துல நீங்க யூஸ் பண்ணீங்க கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா மத்த லக்னக்காரங்க ராசிக்காரங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா இவங்க ராசியில அதாவது இந்த துலாம் ராசியில அஞ்சாம் அதிபதியான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்க ராசியிலேயே உச்சமாகறாருங்க இது வந்து ரொம்பவே சிறப்பு அப்ப சனீஸ்வர பகவானைக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அவர் வந்து கட்டாயம் கொடுத்தே தீர்வாருங்க இப்ப கும்பராசிக்கு உண்டான அந்த கோவில் என்ன எதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும்னா கும்பராசிக்கு உண்டான திலகேஸ்வரர் கோவில்ங்க இது எங்க இருக்கு அப்படின்னா தேவிப்பட்டணம் ராமநாதபுரம் பக்கத்துல அதுவும் குறிப்பா ராமேஸ்வரம் பக்கத்துல தேவிப்பட்டணம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய திலகேஸ்வரர் கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் இது என்ன மூலவர் வந்து திலகேஸ்வரருங்க தாயார் வந்து பாத்தீங்கன்னா சவுந்தரநாயகி அம்மாள் அந்த மாதிரியான ரெண்டு தெய்வங்கள் வந்து அங்க நமக்கு அருள் பாலிக்கிறாங்க இங்க அருமையான ஒரு தலை வரலாறு இருக்கு என்ன அப்படின்னாங்க ராவணன் வந்து சீத்தம்மாவை வந்து கடத்திட்டு போறது இல்லைங்க அதனால ராமர் வந்து சீத்தையை மீட்கிறதுக்காக இங்க வந்து கடல் பாலம் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட படைக்காக கடல் பாலம் அமைக்கிறதுக்காக வந்தாருங்க அப்ப வந்து கடல் அலைகள் வந்து அதிகமா இருந்தனால அந்த கடல் அலைகளை அடக்குறதுக்காக ஒரு சிவனையும் அம்மனையும் உருவாக்கி வழிபட்டாருங்க வந்து ராமருக்கு உதவியாக கடல் அலைகளை அடக்கி பாலம் போட்டு இலங்கை போய் ராமர் வந்து சீதாவை வந்து மீட்டு கொண்டு வந்தார் இப்ப வர்ற வழியில வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இங்க திலகேஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டு அங்க தன்னோட பித்ருக்களுக்காக திலம் திலம் அப்படின்னு சொன்னா எள்ளுங்க எள்ள வச்சு வந்து வச்சாருங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா திலகேஸ்வரர் அப்படிங்கிற பேரு இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்துச்சுங்க இல்லை வச்சு படைச்சனால திலத்தை வச்சு படைச்சனால இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு திலகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுங்க அது குறிப்பா இங்க வந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய கடல்ல ராமர் வந்து பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி செந்தத்தான ஒன்பது கற்களை வந்து கடலுக்குள்ள வச்சு நவகிரகங்களா வச்சு வழிபட்டாருங்க வழிபட்டுதான் அதுக்கப்புறம் பாலம் அமைச்சு போனாரு அங்க இருக்கு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அந்த ஆஹ் கட அந்த நவகிரகங்களை சுத்தி ஒரு பாலம் மாதிரி நம்ம நடந்து போற மாதிரி கட்டி மிகச்சிறப்பான வழிபாட்டு முறை அந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்குங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது எல்லாருமே கும்பராசிக்காரங்க மட்டும் கிடையாதுங்க எல்லாரும் ஒரு தடவை போய் நவகிரகத்தை வழிபாடு பண்ணிர்றது ரொம்பவே சிறப்புங்க அதுவும் நவகிரகத்தை முன்னாடி சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த நவகிரகத்த வந்து இருக்கிற இடம் கடல் வந்து உள் உள்வாங்கிட்டு அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம நம்ம ஈஸியா நடந்து போற மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இருக்கும் அதுக்கப்புறம் சூரிய உதயம் ஆக ஆக கடல்வாதம் மட்டம் வந்து மேலே வருவோங்க அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க அருமையான ஒரு அமைப்புல வந்து அந்த நவக்கிரகத்தை வந்து ஒடிவமைச்சிருக்காங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது அந்த நவக்கிரக கோவிலுக்கு வந்து நீங்க போய்ட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு இங்கே முக்கியமான பண்டிகை என்ன அப்படின்னா ஆடி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பா இங்க வந்து கொண்டாடுறாங்கங்க இங்க இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கியா பைரவர் இருக்காரு ஆதி துர்க்கை இருக்காங்க விநாயகர் முருகன் அதே மாதிரி வெளிப்பிராகத்துல வந்து தட்சிணாமூர்த்தி சண்டிகேஸ்வரர் இந்த மாதிரியான தெய்வங்கள் ரொம்ப அருமையான முறைவையில வந்து வடிவமைச்சிருக்காங்க இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வில்வம்ங்க இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேரு சிவகங்கை தீர்த்தம் அப்படின்னு பேருங்க அதனால இந்த துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெறணும் அப்படின்னா வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க இது வரைக்கும் ஒரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம் என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்தோங்க இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம் ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாக பகையாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன் அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்க சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க